என்னடா இது, ஏன் கோதுமை தோசைடா? ஐயோ. எடா சௌரி, சௌரி.
சொன்னா.
டெய்லி விளக்கன்ஸ் மாதிரி கோதுமை தோசை சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ரைட்டு.
வெளியே ஏதாச்சும் சாப்பிடுவோமே.
அப்படின்றீங்க.
இன்னைக்கு ஒரு நாள் லைக் பரோட்டா, அந்த மாதிரி பிரியாணி பரோட்டா.
சரி.
பிரியாணி வேணாம், வழி போச்சு. பரோட்டா சாப்பிடுவாங்க நம்ம ஸ்டைலில்.
சரி.
தமிழ்நாடு ஸ்டைலில். ஓகேவா?
தூக்குறோம், சாப்பிட்றோம்.
போடுறோம்.
அவ்வளோதான்.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
அடியே நீ அடியே எடுத்து அடி அணி அடியே ஒரு பக்கம். நோ உன்னை எக்ஸ்ட்ரா போட்டு விடணா. ஆஹா. ஏய் உனக்கு வேண்டாம். அடினா அடினா போடுண்ணா, போடு போடு போடு. அடடடடடா. தூக்கி போடு, தூக்கி போடு, ஒரு சாத்து சாத்து, தூக்கி போடு, ஒரு சாத்து சாத்து. அடடடடடா. கர்நாடகா பிரியாணி, தமிழ்நாடு இது, சாரி, தமிழ்நாடு பரோட்டாவா? ஒரு சாத்து சாத்தியா போடு, அப்படி போடு.
பாதி கீழே கொட்டுச்சு.
போச்சு போ, நீ எல்லாம் தட்டுற. தரமான கொத்து பரோட்டா. தரமான கொத்து பரோட்டா. வாங்க, இங்க வாங்க. ரெண்டு ரூபா. ஆமா. எவ்வளவு நம்மள? ஆ? எவ்வளோ? தரமான கொத்து பரோட்டா. ஆ. ஆஹா. ஓ, இப்போ என்ன எல்லா கடையிலும் போய் சாப்பிட்டேன். இங்க சாப்பிடு, இந்த ரிவ்யூ கொண்டாடு. அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ கொடுக்கும் நான் எதிர்பார்க்கறேன். காத்திருக்க மாதிர, காத்திருக்க முடியாது, காத்திருக்க மாதிர. எவ்வளவு நாளும் தவம் கிடப்பேன் நான். இந்த பரோட்டா தரமா பரோட்டா.